Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா ராகி கேப்ப மாவை வச்சு முறுக்கு, பட்டர் முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராகி பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பொரிகடலையை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பையனை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் அதில் 1-2 திப்பிகள் இருக்கும். அதனால சல்லடையில் சேர்த்து இந்த மாதிரி அகலமான பவுலில் பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சதுக்கப்புறம் ராகி மாவு, கேப்ப மாவு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு பொரிக்கடலைக்கு 3 கப் அளவு நான் ராகி மாவு சேர்த்துட்டுருக்குறேங்க. ராகி மாவையும் சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கேப்ப மாவையும் சலிச்சுட்டு சேர்த்ததுக்கப்புறம் உப்பு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா மிளகாய் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு சூடான எண்ணெய், நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருப்போம் இல்லையா, அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு சூடு பண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. ஆறுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் எள்ளு, உப்பு, இந்த வத்தப்பொடி, எண்ணெய் எல்லாமே சேர்ந்து இந்த ராகி மாவில் கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவிட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துற வேணால். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இலக்கமாக இருக்கணும். இப்போ ஒரு ஓல்ஸ் உள்ள முறுக்கு அச்சு தான் நான் எடுத்துட்டுக்கிறேன். இதை முறுக்கு குழலில் சேர்த்துட்டு நான் எண்ணெயே தடவலை, இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நம்ம உருட்டிட்டு முறுக்கு குழலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சுற்றுறது கஷ்டமாக இருக்கும். முக்கால் வாசி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் எண்ணெய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா லைட்டாக விட்டு விட்டு இந்த மாதிரி நீள நீளமாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். பட்டர் முறுக்கு வந்து இந்த ஷேப்பில் தான் இருக்கும். நீங்கள் ரவுண்டு முறுக்கு வேணும்னாலும் தட்டில் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 3 முறுக்கு 4 முறுக்கு சுற்றி கூட நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா போட்டுட்டு எண்ணெயோட சலசலப்பு அடங்கின விட்டு மறுபக்கம் திருப்பி போட்டு எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா ராகி முறுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நல்லா மொறு மொறுன்னு ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ராகி முறுக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ராகி முறுக்கை நான் சொன்ன அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ராகி பட்டர் முறுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள், உளுந்தங்களி மாவு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.